இந்த உலகத்துக்கு புள்ள வார நேரம் ஒன்றும் இல்ல, ஒன்றும் தெரியா, நல்லது கெட்டது எதுவும் தெரியாம தான் இந்த உலகத்துக்கு வருகிறது. அதே அது தொடர்ல சொன்னாங்க, ஃபஅபவாஹு, அவருடைய வாப்பா உம்மா இருக்கிறாங்களே, வாப்பாவும் உம்மாவும் இருக்கிறாங்களே, யுஹவ்விதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி வயுமஜ்ஜிஷானிஹி, அவரை யஹூதியாக மாத்துறது, நஸ்ரானியாக கிறிஸ்தவராக மாத்துறது, மஜூசியாக நெருப்பு வணங்கியாக மாத்துறது யார்ட கையில தெரியுமா? வாப்பாடையும் உம்மடையும் கையில தான் இருக்குது. கண்ணியமானவர்களே, இதுல நாங்க விளங்கிக் கொள்ளணும், ஒருத்தர மதம் மாத்துறதே வாப்பட உம்மட கையிலண்டா அவரை நல்லவரா, அவரை அன்பளிப்பா கிஃப்டா எடுக்கிறது, அல்லது அந்த புள்ளைய ஃபித்னாவாக குழப்பவாதியாக ஆக்குறது யார்ட கையில இருக்கு? எங்கட புள்ளைய நாங்க கிஃப்டா எடுக்கணும்டா நாங்க தர்பியத் பண்ணணும். இப்ப நடக்குதா? கண்ணியமானவர்களே, குழந்தைகள் தர்பியத் பண்ணப்படுறாங்களா? சொல்ல போனா 100க்கு ஒரு 10% இருக்கும். மற்ற இடங்கள்ல என்ன செய்யறாங்கண்டா, வீட்டுல வளர்க்கக்கூடிய அந்த பூனைக்கு அந்த மீனுக்கு நாங்க சாப்பாடு போடுற மாதிரி, அதற்கு கொடுக்க வேண்டிய ஹக்க சும்மா கொடுக்கிற மாதிரி நாங்க படிப்பையும் நாங்க மற்ற விடயங்களையும் கொடுக்கிறோம். ஆனா முக்கியமான சப்ஜெக்ட்ல நாங்க விட்டு விடுகிறோம், விட்டு விடுகிறோம். சும்மா தானாக வளர்ந்து கொண்டிருக்கிறான் பிள்ளை, தானாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். அதனால தான் அந்த குழந்தைகள் ஒரு குழப்பவாதியாக, இந்த ஊர்ல ஒரு குழப்பவாதியாக அவன் மாறுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த விடயம் குழந்தை வளர்ப்பு என்று சொல்லும் பொழுது பொதுவாக சொல்லுவாங்க, இது கஷ்டம், இது கஷ்டமான ஒரு விஷயம். கண்ணியமானவர்களே, குழந்தையை வளர்க்கிறது கஷ்டம் இல்ல, அதை ஆரம்ப நேரத்துல விடுறதுதான் கஷ்டம். வளர்க்காம நாங்க விடுறோம் இல்லையா, அதுதான் கஷ்டம். கண்ணியமானவர்களே, எங்கட வீட்டுல சொல்லுவாங்க, எங்கட வீட்டுல சொல்லுவாங்க, ஏன் புள்ள தூசணம் பேசுறான், தூசண வார்த்தை பேசுறான். கண்ணியமானவர்கள், நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, நான் ஆரம்பத்துல சொன்ன வார்த்தை இதுதான். ஒரு புள்ள இந்த உலகத்துக்கு வார நேரத்துல பியூரா வார, ஒண்ணும் தெரியா, அது தூசணம் பேசுதாக இருந்தா வீட்டுல தூசண வார்த்தை இருக்கும், அல்லது சூழல்ல தூசண வார்த்தை இருக்கும். இல்லைன்னா அந்த புள்ளைட்டு அந்த வார்த்தை வராது, அந்த வார்த்தை வராது. வீட்டுல பெண் அவருடைய தாய் எந்த நேரமும் தூசண வார்த்தை பேசுறவாக இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வரும், அது ஆட்டோமேட்டிக்கா வரும். வீட்டுல உதாரணத்துக்கு நீங்க பாருங்க பாப்போம், இங்கிலீஷ் பேசப்படுற வீட்டுல தானாக அந்த குழந்தை இங்கிலீஷ் பேசுது. ஹிந்தி பேசுறாங்களா இருந்தா அந்த வீட்டுல ஹிந்தி தானா பேசுது. அந்த புள்ள கேக்குது, பேசுது. இலக்கணம் இலக்கியம் படிக்கிறது இல்ல, கேட்டதை பேசுகிறது. அதே மாதிரிதான் வீட்டில் என்ன இருக்குதோ அதை தான் அந்த குழந்தை பேசும். எனவே கண்ணியமானவர்களே, எங்கட முதலாவது விடயம் தான் எங்கட மனைவிய நல்ல ஒரு தீனான ஒரு மனைவியாக, எங்கட பிள்ளைக்கு நாங்க ஒரு பெண் தேடுகிறோமா, நல்ல தீனுள்ள பெண்ணான்னு பார்க்கணும்.